ஹாய், உங்களுக்கு தெரியுமா நமக்கு ரெண்டு இதயம் இருக்குங்க. ஒரு இதயம் இங்க இருக்கு, இன்னொரு இதயம் இந்த கெண்டைக்கால் பகுதி இங்க இருக்குங்க. இந்த இதயத்துக்கு நார்மலாவே பிளட் பம்ப் பண்ணக்கூடிய அந்த ஃபோர்ஸ் இருக்கு. பட் நம்ம கெண்டைக்கால் பகுதியில் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கிறது வால்வ். அந்த வால்வ் வந்து இப்படி ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகும். ஸோ இப்படி ஓப்பன் ஆகும்போது வந்து பாத்தீங்கன்னா கீழே இருந்து பிளட் வந்து மேலே பாஸ் ஆகுங்க. ஸோ நம்ம இந்த வால்வை ஆக்டிவா வச்சுக்கணும் அப்படின்னா ரெண்டு பவர்ஃபுல் எக்ஸசைஸ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க இப்படி நிற்கும் போது உங்க காலை இந்த மாதிரி தூக்கி இப்படி இறக்கலாம். இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் நீங்க பண்ணுங்க. அண்ட் செகண்ட் எக்ஸசைஸ், நீங்க சேர்ல உட்காரும்போது உங்க காலுக்கு நீங்க இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் கொடுக்கலாம். ஒரு டென் டைம்ஸ் நீங்க பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது உங்க வால் வந்து பாத்தீங்கன்னா அந்த வால் வந்துட்டு ஒரு நல்ல ஆக்டிவா இருக்கும். அதே மாதிரி உங்க கெண்டைக்கால் அந்த பகுதியும் மசிலும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஆக்டிவா இருக்கும். ஸோ இந்த எக்ஸசைஸை நீங்க ரெகுலரா பண்றதால உங்களுக்கு வந்துட்டு வெரிகோஸ் வெயின்ஸ் போன்ற பிரச்சனைகள் வந்து நல்ல ஒரு தீர்வா இருக்கும். அதே நேரத்துல உங்க காலுக்கு ஒரு நல்ல பிளட் சர்க்குலேஷன் இது கொடுக்குங்க. உங்க கால் ஒரு பிளட் சர்க்குலேஷன் நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்னா பல விதமான கால் பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் ஆகும்.
Orange Health Care. Address number twenty nine, South Car Street, near Nagaraja Kovil, Nagercoil. Phone number nine five double six nine five double six three zero.